அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, அதாவது பதிமூணு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் புதன்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்மராசி அன்பர்களுக்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, இன்னைக்கு சாதகம் இல்லாத விஷயத்தை எப்படி சமாளிக்கணும், சாதகமான விஷயத்தை இன்னும் எப்படி மேன்மைப்படுத்தணும், இதோட இந்த நாளை நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அதனால நமக்கு என்ன நல்லது நடக்கும், எல்லாத்தையுமே தெளிவா தெரிஞ்சுப்போம். அதுக்கு முன்னாடி இந்த நாளும் பொழுதும் உங்களுக்கு நல்லதாக தொடங்கி நல்லதாகவே முடியட்டும். வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிட்டு இந்த நாளுக்கான பலன்களை தொடங்குறேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம தினம் தினம் சொல்றதாங்க, நேற்று வந்து கடைசியில சொல்லிட்டேன், அதனால நிறைய அன்பர்கள் வந்து கம்மியாக தான் வந்து பதிவிட்டு இருந்தீங்க. உங்களுக்காக நாங்க வேண்டிக்கணும்னு நினைச்சா, ஆண்டவன் மீது, ஆன்மீகத்தின் மீது, எங்கள் மீது நம்பிக்கை இருந்தா உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம், ஊர் மற்றும் உங்களுடைய குலதெய்வம், இதோட உங்களுடைய வேண்டுதல் என்ன, இதையும் சேர்த்து கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அது எங்களுக்கு இங்க நாங்க பூஜைகள் செய்யும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்துக்கு செய்யக்கூடிய பூஜைக்கு அது பயனுள்ளதா இருக்கும். புரியுதுங்களா? நமக்காக யாரும் இல்லைன்னு நினைக்கக்கூடிய பட்சத்துல இந்த கலியுகத்துல நமக்காக ஒருத்தங்க வந்து பூஜை செய்யறாங்க அப்படின்ற நம்பிக்கை இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. என்றென்றைக்கும் உங்களுடைய நன்மைக்காக பாடுபடக்கூடிய அன்பு சொந்தங்களாகவே உங்க கை பிடிச்சிட்டு நாங்க இருப்போம். சரிங்களா? சரிங்க, இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாம். பொதுவாகவே ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு சிறப்பு இருக்கு. ஒவ்வொரு நாள்ல ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உரிய நாளாகவும் இருக்கு. இப்ப நமக்கு நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் நவகிரகங்கள் பொறுப்பேற்கிறாங்க. நாங்க ஜோதிடத்துல கணிக்கூடியதும் நவகிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து தான், நவகிரகங்களுடைய சேர்க்கையை பொறுத்து தான், நவகிரகங்களுடைய பெயர்ச்சியை வைத்துதான். இந்த நவகிரகங்கள் அப்படின்னாவே இப்ப நம்ம வீட்டுல எடுத்துட்டோம் அப்படின்னாக்க ஒருத்தர் வந்து சொல் பேச்சு கேட்பாங்க, ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுட்டித்தனம் பண்ணுவாங்க. அதாவது நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்மளே, நம்ம அண்ணன் தம்பி நம்மளே வந்து ஒரு மாதிரி தான் இல்லையா? அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த ஒன்பது கிரகங்களும் ஒவ்வொரு மாதிரியான தன்மை கொண்டவங்க. சோ இந்த நாள் புதன் பகவானுக்கு உரிய நாள். கட்டாயம் இந்த நாள்ல சிம்ம ராசிக்காரங்க பச்சை நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. பச்சை பயிரை இல்லாதவங்களுக்கு தானம் கொடுங்க. அதே போல புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு. அந்த புதன் பகவானுக்கே பச்சை பயிறு வெல்லம் கலந்து நீங்க நைவேத்தியமா கொடுக்கலாங்க. பச்சை காய்கறிகளை அவருக்கு படைக்கலாம். இதோட தானத்திலேயே தானம் சிறந்த தானம் அன்னதானம், கண் தானம், ரத்த தானம், எது வேணா சொல்லிட்டு போகலாம். ஆனா பசுமாட்டிற்கு உணவளிக்கிறது மிகப்பெரிய புண்ணியங்கிறத மறந்து இருந்துடாதீங்க. இந்த நாள்ல எதை செய்யறீங்களோ செய்யலையோ, வழிபாடு செய்யறீங்களோ செய்யலையோ, எனக்கு நேரம் இல்லை காலம் இல்லை எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேங்க. இந்த காலம் அப்படிதான். ஏன்னா நம்ம பத்து ரூபா சம்பாதிக்கணும்னாக்கா ஓடிதான் ஆகணும். நேரம் காலம்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, பூஜை எல்லாம் செய்ய முடியாது. தெய்வங்கள் நம்மள அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வச்சுட்டாங்களோ அப்படின்னு கூட தோணும். ஏன்னா கலியுகத்துடைய அமைப்பு அந்த மாதிரி. தெய்வங்களை வந்துட்டு நொந்துக்காதீங்க. முடிஞ்சா செய்யுங்க, முடியாத பட்சத்துல அதுக்கும் ஆப்ஷன் இருக்கு.
எங்க இருந்தாலும் சரி, மனசார என்ன நினைக்கிறீங்களோ அதை அந்த புதன் பகவான்கிட்ட வச்சு வேண்டிக்கோங்க. ஓம் புதன் பகவானே போற்றி போற்றி, இந்த மந்திரம் போதும் உங்களுடைய வேண்டுதலை முன்ன எடுத்து கொண்டு போக. சரிங்களா? இதோட இந்த நாள்ல நீங்க பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வந்துட்டு உணவா கொடுக்கலாம், வாழைப்பழம் உணவா கொடுக்கலாம். சிறப்பா என்னால செய்ய முடியும். புதன் பகவானுக்கு உரிய பச்சை பயிரை வெல்லம் கலந்து அந்த பசுமாட்டிற்கு உணவாக நீங்க அளிக்க நிறைய பதிவுகள் நான் சொல்லியிருக்கேன். கூடான குடி தேவர்கள் வாசம் செய்யக்கூடிய இடம் எங்க? நம்முடைய பசுமாடு இல்லையா? சோ கோமாதாவிற்கு நீங்க இந்த மாதிரி உணவளிக்கிறதுனால கூடான குடி தேவர்களுக்கு படி அளந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். பாவ கணக்கு குறையும், நல்லதே நடக்கும். மா இதெல்லாம் கூட நான் பண்ண முடியாது, நாங்க இருக்கக்கூடிய ஏரியாக்கள் வந்து மாடு கிடையாது, நாங்க என்ன பண்ணட்டும் அப்படின்னா, இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்க. பத்து ரூபாய் உங்க கையில இருக்கா, கொடுக்க முடியுமா, அது உங்க கொடுக்க வசதி இருக்கா, தாராளமா கொடுத்துட்டு அன்றாட வேலையில பாருங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். சரியா? சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். பொதுவே சிம்ம ராசிக்காரங்க எல்லாத்தையுமே தனக்கானதை தான் தான் செய்யணும் அப்படின்ற ஒரு புரிதலோட தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. யார்ட்டையும் உதவி கேட்கக்கூடாதுப்பா, எக்காரணத்தை கொண்டும் ஒருத்தங்கிட்ட தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. இது வந்து கொள்கை பிடிப்பு இல்லையா? அந்த வகையில இந்த நாள்ல சிம்ம ராசி விவேகத்தோட செயல்படக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. விவேகம் அப்படின்னா என்ன தெரியுங்களா? அந்த விவேகத்துல பொறுமை இருக்கும், வேகம் இருக்கும், திட்டமிடுதல் இருக்கும், சாணக்கியத்தனம் இருக்கும், சாமர்த்தியம் இருக்கும். இப்படி பலவிதமான அர்த்தங்களை கொண்டது இந்த விவேகம். ஸோ இந்த நாள்ல சிம்ம ராசி இப்படிதான் செயல்பட போறீங்க. இதோட இன்னைக்கு சந்திராஷ்டமம் இன்னும் இருக்குங்க. சரிங்களா? ஸோ சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால பெருசா எதையும் வந்துட்டு முட்டி மோதி நான் செஞ்சாகணும், நான் பண்ணியாகணும் அந்த ஒரு நினப்பு வேணாம். நாளை வந்துட்டு சிம்பிளா விடுங்க, நடக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அப்படி விட்டு கொடுத்து, ஓகேங்களா? அன்றாட வேலையில கொஞ்சம் கண்ணும் கருத்துமா கவனமா செய்யறது, எது செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி நீங்க தொடங்குனீங்கன்னா ஒன்றும் பண்ணாத நாள். சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன? அமைதி காக்கணுங்க, பொறுமை கடைபிடிக்கணுங்க. யாரு என்ன நமக்கு சுத்தி என்ன நடக்குங்கிறத ஒரு விழிப்புணர்வு இருந்துட்டா போதும். அந்த வகையில தான் புதிய முயற்சிகளை தவிர்த்துக்கோங்க. தாயினுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. பிற்பகலுக்கு மேல பிள்ளைகள் கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பாங்க, அவங்ககிட்டயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து தட்டி கொடுத்து வேலை வாங்கிக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் இருக்கீங்களா குடும்பத்தை அனுசரிச்சுக்கோங்க. வேலைக்கு போறீங்களா, நீங்க வந்து வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல மேலதிகாரிகளையும் சரி கூட வேலை பார்க்கணும் சரி அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இல்லை நீங்க வியாபாரம் பண்ணிட்டீங்களா வரக்கூடிய கஸ்டமர் கிட்ட அனுசரணை இருக்கணும். இல்லை கூட்டு தொழில் பண்றீங்களா நம்ம கூட பார்ட்னர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இதோட வண்டி வாகனத்துல பயணம் பண்றோம் அப்படின்னா நம்ம வண்டியை ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கணும், ஹெல்மெட் பயன்படுத்தணும், வேகமா போகக்கூடாது, அக்கம் பக்கம் வரக்கூடிய வண்டி வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம பார்த்து பக்குவமா இயக்கணும். இப்படி நிறைய விஷயங்களை இன்னைக்கு திரும்ப திரும்ப சொல்றேன்னா கவனமா இருந்துக்கோங்க.
பார்த்தீங்களா, பள்ளி கூட சத்தம் போடுறாங்க. சரிங்களா? சிம்மராசி கொஞ்சம் உஷாரா இருங்க. அம்மா ரொம்ப பயமுறுத்தாதம்மா, காலங்காத்தால உன்னுடைய பேச்சை கேட்டாக்க என்னவோ நான் இன்னைக்கு வந்து நடுங்கிட்டே இருக்கணும் போலயே. நான் சிம்பிளா சொல்லிட்டேன், ஒன்றும் நடக்காது, விவேகமா செயல்படுறீங்கன்னு சொல்லிட்டேன். அந்த விவேகம் கூட என்ன மாதிரியான அர்த்தத்தை கொண்டதுன்னு கூட சொல்லியாச்சு. சரிங்களா? அடுத்தான் சிலருக்கு வந்து தெய்வீக பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு அமையும். அப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சா தவற விட்டுறாதீங்க. கட்டாயம் வந்து கோயில் குளம்னு போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சாலும் போயிட்டு வாங்க. இதுவே வந்து உத்தியோக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, பணிச்சுமை கொஞ்சம் அதிகமா இருக்கும். நிர்வாகத்துக்கிட்ட நீ எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறது கொஞ்சம் தாமதம் ஏற்படும். பெருசா வந்து முட்டி மோதெல்லாம் வேணாம், கேட்டு பாருங்க, கிடைச்சா ஓகே, கிடைக்கலையா விடுங்க. ஆனா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கட்டாயம் கிடைக்கும். அதே போல வியாபாரத்துல உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய பணியாட்களால சில பிரச்சனைகள் வரும். அப்போ அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்குங்கிற ஒரு தெளிவு இருக்கணும் உங்களுக்கு. ஓகேங்களா? திரும்ப சொல்றேன், இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முக்கியமான ஆஃபீஸ் வேலையெல்லாம் யாரையுமே நம்பி ஒப்படைக்கூடாது. இப்போ ஒரு சிலர் யோசிப்பீங்க, அப்போ வந்து வேலைக்கு போறவங்க, இந்த ஆஃபீஸ் வேலை பார்க்குறவங்க தான் வந்துட்டு யாரையும் நம்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம என்ன ஒரு வியாபாரம் தானே பார்க்குறோம், நம்ம என்ன ஒரு கூலி வேலை தானே செய்கிறோம், நம்ம வீட்டில் தானே இருக்கோம் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இன்னைக்கு சிம்மராசி ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க என்ன வேலை வேணா செய்யுங்க, வேலைக்கே போகாதீங்க, வீட்டில் இருங்க, கோடி கோடியா பணம் சம்பாதிங்க, இல்லை வந்து பத்து ரூபாய் சம்பாதிங்க. எல்லாருக்கும் பொருத்தமானதான் சொல்றேன், யாரையும் நம்பக்கூடாது. எதை செஞ்சாலும் அது உங்க புத்திக்கு உட்பட்டதா தான் இருக்கணும். நீங்க யோசிச்சுதான் இருக்கணும், உங்களுடைய உழைப்பா மட்டும்தான் இருக்கணும். யாரையும் நம்ம ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னாக்கா அந்த விஷயம் நம்மளை கைவிட்டு போகுதுங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. அதே போல வியாபாரத்துல வாடிக்கையாளர்கிட்ட மறைமுக பிரச்சனை வரும். நமக்கே தெரியாது, திடீர்னு நல்ல கஸ்டமரா இருப்பாரு, திடீர்னு நம்மள இது பண்ணுவாரு, அதுக்கு பின்னாடி பின்புலமா வேற யாரோ செயல்படுவாங்க. ஸோ அந்த சமயத்துல நீங்க அவங்க கிட்ட கோவப்படக்கூடாது. குறிப்பா சிம்மராசி நீ கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும். சக ஊழியர்கள் உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்க பேரை கெடுக்கணும்னே சில வேலை பார்ப்பாங்க. அதை வந்து உங்க பேரை கெடாம பாத்துக்கிறது உங்க பொறுப்பு. ஸோ பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். என்ன நீ இப்படி பண்ணி வச்சிட்டியே, கொஞ்ச நேரத்துல வந்துட்டு என் பேரை வந்து கெடுத்திருப்பியே அப்படின்னு அவங்க கிட்ட சண்டைக்கும் போகக்கூடாது. நல்லாவே தெரியுது அவங்க வந்து நம்மளை ஒழிச்சு கட்டணும் முடிவு பண்ணி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல நீங்க கோவப்பட்டீங்க அப்படின்னாக்கா அது அவங்களுக்கு சாதகமா போயிடும். ஓகேங்களா? இது வந்து எக்ஸாம்பிளுக்கு நான் அந்த விஷயத்த சொல்றேன். இது எல்லா இடத்துலயுமே நடக்கும். ஓகேங்களா? என் வீட்லயே கூட எடுத்துட்டா கூட நம்மளை வந்து கெட்ட பேருக்கு உள்ளாக்குறதுக்கு நிறைய வேலை பார்ப்பாங்க. இப்போ வந்து சிம்மராசி ஆண்களா இருக்கீங்க, பெண்களா இருக்கீங்க, சொந்த பந்தங்கள்லாம் இதுக்கெல்லாம் கங்கணம் கட்டிட்டு தான் இருக்காங்க. இது இல்லைன்னு வந்து உங்களால மறுக்க முடியாது. சரிங்களா? அதே போல எல்லார்கிட்டயுமே ஏன் அக்கம் பக்கம் வீட்டார கூட இருக்கட்டும், அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அது மனசு புண்படாம பார்த்து நடந்துக்கோங்க. நீங்க அந்த அளவுக்கு வந்து பேசிட மாட்டீங்க. ஏன்னா அளவுக்கு மீறி ஒருத்தவங்க வந்து போறாங்க, அவங்களுடைய செயல்பாடு நமக்கு வந்து பாதிப்பு கொடுக்குது, நமக்கு சார்ந்தவங்களுக்கு பாதிப்பு கொடுக்குது அப்படின்னாக்கா அந்த இடத்துல நீங்க கோவப்படுவீங்க. ஆனா அந்த இடத்துல வார்த்தைகளுமே விடுவீங்க. ஸோ அதனால தான் திரும்ப சொல்றேன், பார்த்து சூதானமா இருங்க. அதே போல பயணங்கள் போறதை தவிர்த்துக்கோங்க. இல்ல போய் தான் ஆகணும் அப்படின்னாக்கா கவனமா போயிட்டு வாங்க.
ஆஹ் இதோட முக்கியமான முடிவுகள் ஏதாவது எடுக்கிறீங்க, இல்லை முக்கியமான நபர்களை ஏதாவது சந்திக்கிறீங்க, முக்கியமான ஒரு வேலையை இன்னைக்கு வந்து செஞ்சு முடிக்கணும். இதெல்லாம் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்க்கிறது சிறப்பு தான் சொல்லுவேன். ஏன்னா சந்திர பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம மனசை ஆளக்கூடியவர். அவர் இன்னைக்கு அஷ்டமத்துல இருக்கக்கூடிய பட்சத்துல நம்ம என்ன செஞ்சாலும் ஒரு குழப்பத்துக்கும் ஒரு மாதிரி தெளிவில்லாம போறதுக்கும், ஏன் நல்ல ஒரு திட்டமிடுதலே வந்துட்டு நமக்கு தப்பான ஆலோசனைக்கு உட்பட்டு தப்பான ஆட்களுடைய சேர்க்கையினால அது வந்து கெட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல சுபகாரியங்கள் ஏதாவது இருக்குனாக்கா தள்ளி வைக்கிறது நல்லது. இன்னைக்கு முழுக்க இறைவனை வழிபாடு செய்யுங்க, எல்லா விதங்களையும் நல்லது உண்டு. பெற்றோர்கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. உடன்பிறப்புகள் வகையில உதவி கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளியே போறதுக்கு திட்டம் போடுவீங்க. பொருட்களை வாங்கி வீட்டுல வந்துட்டு அலங்கரிப்பீங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. குடும்பத்தை எடுத்துட்டா கூட விவாதம் வந்து போகும். மனசு வந்து ஒரு மாதிரி அலைப்பாயும். இன்னைக்கு வந்து உங்களுக்கு நிதானம் ரொம்ப தேவை. அதே போல மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடங்கள்ல மட்டும் கவனம் செலுத்தணும். விளையாட்டுல கொஞ்சம் இன்னைக்கு ஒத்தி வைங்க. டீச்சர் சொல்றதை கேளுங்க. பெற்றோரை மதிச்சு நடந்துக்கோங்க. கூட படிக்கக்கூடிய பிள்ளைகள் கிட்ட தேவையில்லாத சண்டை போட வேணாம். யார் சொல்றதையும் நம்ப வேணாம். குறிப்பா அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு இடத்துக்கும் போயிடாதீங்க. பெண் பிள்ளைகள்லாம் ரொம்ப உஷாரா இருக்கணும். ஓகேங்களா? அதே போல வெளிநாட்டுல இருந்து வியாபாரத்தை விருத்தி செய்ய உதவி கிடைக்கும். வெளிநாட்டு யோகம் இருக்கு. தம்பதியில பொறுத்த வரைக்கும் அந்யோன்யத்துக்கு குறைவு இருக்காது. ஆனாலும் அங்கேயுமே ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். ஒரு சில பழைய வீட்டை சீர் செய்ய முற்படுவீங்க. பொருளாதாரத்துல பெருசு சிக்கல் இருக்காதுங்க. பண வரவுக்குமே இன்னைக்கு குறைவில்லை தான். ஆனாலும் பண விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல இந்த சந்திராஷ்டமா இருக்கக்கூடிய இதே நேரத்துல தான் பேச்சு திறமையால மிகப்பெரிய காரியங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்புமே ஒரு சிலருக்கு அமையும். அரசு வழியில அதிகாரிகள்லாம் உதவி செய்வாங்க. புதிய புதிய ஆடைகள் மனைவிக்கோ மகளுக்கோ குடும்பத்தாருக்கோ வாங்கி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சுகமும் இருக்கு, அதே நேரத்துல கொஞ்சம் பகையும் இருக்கு. இதை சமாளிச்சுட்டாக்க பாக்கியம் விருத்தியாகும். மனசுல உறுதியும் புதிய உற்சாகமும் உண்டாகும். பகைவர்கள் விலகி ஓடுவாங்க. மனைவி கிட்ட முழு ஒத்துழைப்பு கிடைக்கும். குழந்தைகள் மீது பாசம் பெருகும். நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்கு தெய்வத்தை தவிர வேற நமக்கு யாரும் துணை இல்லைங்கிறத உணர்ந்து நடந்துக்கிட்டா இந்த நாள் இனிய நாள் தான். இதுல குடும்பத்தை நிர்வாகம் செய்யறீங்க, இது குறிப்பிட்ட பெண்களுக்கு சொல்றேங்க. இல்லை வந்து வேலைக்கு போறீங்க அல்லது தொழில் செய்றீங்க, யாராக இருந்தாலும் சரி, எந்த துறைகள்ல நீங்க இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைகளுக்கு இந்த நாள் சாதகமும் இருக்கு, சமாளிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. பண விஷயத்துல குறைவில்லை, பொருளாதாரத்துல நெருக்கடி இல்லை. இருந்தாலும் யாரையும் நம்பக்கூடாது. சூழ்நிலையை சமாளிக்கிறதுக்கு வாய்ப்புகளை பயன்படுத்துங்க, வாழ்க்கை சிறக்கும். அடுத்த அரசியல்வாதிகளுக்கு நீங்களாம் ரொம்ப உஷாரா இருக்கணும் இன்னைக்கு. எப்படா அப்படின்ற மாதிரி நிறைய சிக்கல்கள் உங்களை வந்து சுத்தி சுத்தி சூழ்ச்சி முடிச்சு போட்டுக்கிட்டு இருக்கு. இடம் கொடுத்துட்டா போதும், உங்களை வந்து ஒழிச்சு கட்ட ரெடியா இருக்காங்க. அப்ப என்னம்மா பண்ணணும்? முடிஞ்ச அளவுக்கு பொறுமையை கடைபிடிக்கணும். பேச்சுக்கள் நிதானம் இருக்கணும். யார் என்ன வம்பு பண்ணாலும் சரி, எதிர்கட்சிக்காரனா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு உள்கட்சிக்காரனா இருக்கட்டும், உங்களை ஒழிக்கிறதுக்குன்னு ஒரு கூட்டம் சுத்துதுன்னு தெரியாது. யார் என்னங்கிற வரைக்கும் உங்களுக்கு தெரியும். அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காம இருக்கணும்னாக்கா பொறுமையா இருக்கணும், நிறுத்தி நிதானிச்சு செயல்படணும், பண விஷயத்துல உஷாரா இருக்கணும், மற்றவங்கிட்ட பேசுறப்போ எச்சரிக்கை நடவடிக்கையோட இருக்கணும்.
அது நம்ம அரசியல்வாதிகள் கூட பேச்சு பேச்சுன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னா, உடைய வாழ்க்கையே அந்த வாயை நம்பி தானே இருக்கு. அரசியல்வாதினாலே பேசினாதான் வந்து உண்டு. நல்லதையும் பேசலாம், கெட்டதையும் பேசலாம், செஞ்சதையும் பேசலாம், செய்யாததையும் பேசலாம், உங்களுடைய கட்சியை பத்தி பேசலாம், அடுத்தவங்க கட்சியை பத்தியும் பேசலாம் இல்லையா? இந்த சமயத்துல பேச்சால வம்பு வழக்குகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுதான் குறிப்பிட்டு சொல்றேன். அடுத்த கூலி வேலை செய்யறீங்க, இல்லை விவசாய பணிகளை பார்த்துட்டு இருக்கீங்க, கால்நடை வளர்ப்புல இருக்கீங்க. இன்னைக்கு எல்லாருக்கும் குறைவில்லாத நாள் தாங்க. சந்திராஷ்டமம் இருந்தாலையும் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைங்க. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் மேல இழுபறியாக இருக்கக்கூடிய காரியங்களை இன்னைக்கு முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. முயற்சி பண்ணுங்க, தப்பு கிடையாது. புதுசா எதுவும் முயற்சி பண்ணிடாதீங்க. இழுபறியா இருக்கக்கூடிய வேலையை வந்து, அதாவது அன்றாட வேலைகளை அருமையா செஞ்சு முடிக்கலாம். அடுத்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் கணவன் மனைவியிடையே அனுசரணை தேவை. குழந்தைகள் வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். பங்குதாரர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் திரும்பவும் சொல்றேன், வேண்டாம். கடன் விஷயங்கள்ல சிந்தித்து செயல்படணும். பண விவகாரங்கள்ல இன்னைக்கு வரவும் இருக்கும், அதே சமயத்துல எதிர்பாராத சில செலவுகளும் வரும். அதனால கையிருப்பை பார்த்து சூதானமா செலவு பண்ணுங்க. ஒட்டுமொத்தமா இந்த நாள்ல சிம்மராசிக்காரங்க விவேகமா விவரமா செயல்பட வேண்டிய நாளா இருக்கு. இதுல அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் எட்டு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பொன்னிறம். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரங்களை பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்? சிம்மராசின்னு சொல்லுவோம். அந்த வகையில முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் எல்லாருமே அனுசரிச்சு நடந்து கொள்ளக்கூடிய நாளா இருக்கு. கோயில் வழிபாட்டால நன்மை நடைபெறக்கூடிய நாள். வெளியூர் பயணத்தை ஒத்தி வச்சுக்கோங்க, அதாவது வெளியூர் பயணங்களை தவிர்த்துக்கோங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம், மகான்களுடைய தரிசனம், அவங்களுடைய ஆசீர்வாதமும் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்ப எச்சரிக்கை அவசியம். குறிப்பா ஆதாயமும் இருக்கு, அனுசரணையும் தேவைப்படுது. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், செலவுகள் உண்டாகக்கூடிய நாள். வியாபாரத்துல எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிதானம் காக்கணும். பிரச்சனை வருது அப்படின்னாக்கா பதட்டப்படுறதோ கோவப்படுறதோ, அவங்க ஒண்ணு சொல்ல இவங்க ஒண்ணு சொல்ல, இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அமைதியா இருந்து பாருங்க. வந்த பிரச்சனை வந்த வழியே காணாம போயிடும். மத்தவங்க கிட்ட பேசுறப்போ பொறுமையை கடைபிடிங்க. ஆக மொத்தத்துல சிம்ம ராசிக்கு இந்த நாள் இப்படிதாங்க இருக்க போகுது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிக்கிறாங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஏதாவது கேள்விகள் இருக்கு, இல்லை உங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். கூடிய விரைவில் நம்பர் கொடுக்க பார்த்துட்டு இருக்கோங்க. தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்ல கேட்டுட்டு இருக்கீங்க. கூடிய விரைவில் அதுக்கான பதில் உங்களுக்கு கிடைக்கப்படும். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன், என்றென்றும் தெய்வ பலத்துடன். நன்றிங்க.